ஜோதி பாசு புரட்சி தலைவன், எழுச்சி சுரக்கும் எங்கள் காவலம். நீ சொல்லும் வார்த்தை வேல் வடிவானது, வாழாத கொடி அது சின்னமானது. வார்த்தை வெஞ்சரம் வாரும் வானிலை, வழிகாட்டும் போற வழி. ஜனநாயக ராலிலை போர்க்களம் வந்ததும் புயலாய் வீசுவார். பாதையில் மழை போல பாசமும் தூவுவார். ஊருக்குள்ளோர் ஒளியாக எழுந்தவர், ஊழலை எதிர்த்து உறக்கம் சொன்னவர், நாட்டு மக்கள் நம்பும் நாயகர் நீ, நியாயம் பேசும் தீபம் ஒளி. ஜோதி பாசு புரட்சி தலைவன், சூறாவளி போலே ஏறும் வீரன். நீ இருக்கும் விடமே நீதியின் வேடம், வெற்றி கொண்ட வீரனுக்கு வாழ்த்தும் பாடல். ஜோதி பாசு புரட்சி தலைவன், சூறாவளி போல எழும் வீரன். நீ இருக்கும் இடமே நீதியின் வேடம், வெற்றி கொண்ட வீரனுக்கு வாழ்த்தும் பாடல். ஜோதி பாசு புரட்சி தலைவன், சூறாவளி போல ஏறும் வீரன். நீ இருக்கும் இடமே நீதியின் வேடம், வெற்றி கொண்ட வீரனுக்கு வாழ்த்தும் பாடல்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
அன்பு அவர்களும் மலர் மாலை அணி.
பிறந்து வளர்ந்து இன்று இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு கோலார் தங்கவயல் சரித்திரத்திலே முதன்முறையாக இழக்கப் போகின்ற உரிமைகளை மீட்டெடுக்க சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் ஜோதிபாசு மூத்த வக்கீல் மற்றும் கோலார் மாவட்ட சிபிஐயின் பொது காரியதர்சி அவர்களின் 48வது ஆண்டு பிறந்த தின விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பங்கார்பேட் தாலுகாவின் டாக்டர் BR Ambedkar பிரச்சார சமிதி தலைவர் மற்றும் அங்கு கவுன்சிலராக இருக்கக்கூடிய சவிதா என் பாபு அவர்களின் மூலமாகவும் உப தலைவர் அன்பழகன், பொது காரியதர்சி கருணாமூர்த்தி மற்றும் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய ஒரு கோஆர்டினேட்டராக இருக்கக்கூடிய கருணாமூர்த்தி மற்றும் அதனுடைய அபிமானியாக இருக்கக்கூடிய சவிதா என் பாபு அன்பழகன் சார்பாக அவருக்கு இறைவன் நல்ல ஆயுளையும் ஆசியம் கொடுத்து இந்த சமுதாய பணியை ஆற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அண்ணல் அம்பேத்கர் கூறியது போல நாம் ஆடுகள் அல்ல கோவில்களிலே பலியிடுவதற்கு நாம் சிங்கங்கள், நாம் சிங்கங்களாக இந்த சமுதாயத்திலே வாழ வேண்டும் என்று, அப்படி இந்த சமுதாயத்திலே இளைய தலைமுறைக்கு ஒரு சிங்கமாக இருந்து இந்த கோலார் தங்கவயலை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த தருவாயில கேட்டுக்கொண்டு நான் அவருக்கு இந்த பொன்னாடையை போற்றுகிறேன்.
தங்கவயலில் வாழும் தங்க உள்ளம் கொண்ட தோழர்களே, வியாபாரிகளே, வாலிப நண்பர்களே, இளைஞர்களே, இன்று 48ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள தோழர் ஜோதிபாசுக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாட மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
நம்மளுடைய பகத்சிங்குடைய மறு உருவம், இப்படி பல பெயர்களுடைய மாமேதைகளுடைய வடிவமாய் எங்களுடைய கட்சியினுடைய ஆணிவேர். இன்றும் நான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி அப்பா வழியில் இல்லை தாத்தா வழியிலிருந்து இன்றைய முதல் மட்டும் தன்னுடைய கம்பீர குரலால் தங்கவயலின் விடிவெள்ளியாய் நாளைய நட்சத்திரமாய் திகழும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜோதிபாசுக்கு இன்று பிறந்தாள். அவரை வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் நாங்கள் கட்சியின் சார்பாக மிகவும் பெருமைப்படுகிறோம். அந்த பெருமையினுடைய தருணமாக அவர் இன்னும் பல்லாண்டு வாழ்க. ஏனென்றால் எங்களுடைய மகிழ்ச்சி என்பது போராட்டம்தான் மகிழ்ச்சி என்று மார்க்ஸ் சொல்கிறார். அந்த போராட்ட பாதையில் தன்னுடைய ஒவ்வொரு அடியும் வைத்து மக்களுக்காக நான் என்றும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்னுடைய கம்பீர குரலால் நாளைய தங்கவயல் விடிவெள்ளியாய் திகழும் தோழர் ஜோதிபாஸ் அவர்களுக்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்பது எங்களுடைய ஆணிவேர். என்றும் துணை நிற்போம் என்றால் காலத்துக்கும் அவருடைய கை ஓங்குகிற வரை எங்களுடைய கையும் அவரோடு சேர்த்து இருக்கும் என்பதை நான் பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இன்னும் 100 ஆண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவதில் வயது இல்லாத வணங்குகிறோம். நன்றி தோழர்.
பிறந்த நாளை இந்த 48வது ஆண்டுதான் நாங்கள் அனுசரிக்கிறோம் என்பதை முதல் முறையாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பிறந்த நாளிலே யாருக்காவது எங்களுக்கு பிறந்த நாள் என்று இந்த முகநூல் வந்த பிறகு அது காட்டி கொடுத்தது. அதை அறிந்து யாராவது வந்து எங்களுடைய கட்சி தோழர்கள் எங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அலுவலகத்திலே சென்று விடுவார்கள். இந்த பிறந்த நாள் என்று சொன்னால் என்னை பெற்று ஆளாக்கி உருவாக்கி சமூக பணியிலே இன்றைக்கு நிற்க வைத்து அனைவராலும் இன்றைக்கு பேச வைத்தார் என்று சொன்னால், என் கடவுளுக்கும் மேலே ஒருவர் என்று சொன்னால் அது என் தந்தை தோழர் ராமசாமி அவர்களினுடைய காலிலே விழுந்து, என் தாயினுடைய காலிலே விழுந்து அந்த பிறந்த நாள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதோடு நாங்கள் முடித்துக் கொள்வோம். இன்றைக்கு இந்த பிறந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது என்று சொன்னால் இதுக்கு முழு காரணம் தங்கவயல் பாதுகாப்பு ஐக்கிய முன்னணி தான் என்று சொல்ல வேண்டும். இந்த தோழர்கள் கட்டாயமாக இந்த நிகழ்ச்சியை உங்கள் வீட்டிற்கு நாங்கள் வருவோம் என்று சொன்ன காரணத்தால் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதை அறிந்து இன்று தங்கவயல் பூராவும் பல்வேறு தோழர்கள், இன்றைக்கு என்னுடைய வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கு இங்கே வாழ்த்து தெரிவித்தார்கள். இந்த பொன்னாளிலே நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், நானும் என் தந்தையும் நண்பர்களைப் போல இந்த ஊரினுடைய அரசியல் சூழ்நிலைகளையும் இன்று நடத்துகின்ற எல்லா பிரச்சனைகளையும் உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு பழக்கம் உண்டு.
அப்படி நான் பேசுகின்ற போது இன்றைக்கு ஒரு காலத்திலே நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்று செயல்பட்ட பிறகு கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு எதிரியாக பார்க்கப்பட்டேன். ஆனால் அந்த சூழ்நிலையிலே ஒரு நாள் என் தந்தையிடம் நான் பேசுகின்ற போது அவர் சொன்ன வார்த்தை, உனக்கு எல்லா திறமையும் இருக்கிறது, ஒரு நாள் தங்க வயலை சார்ந்தவர்கள் உன்னோடு அணிதிரண்டு வருவார்களே, ஆனால் அன்று இந்த உன்னுடைய திறமை, உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய செயல் இந்த மண்ணிலே வெளிப்படும் என்ற வார்த்தையை அவர் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய அமைப்பின் மூலியமாக இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது என்பதை நான் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் என்னுடைய அனைத்து தோழர்களும் இன்றைக்கு என் வீட்டிற்கு வந்து இன்றைக்கு என் குடும்பத்தாருக்கு கூட நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், எங்களுடைய அரசியல் என்ன, என் மகன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், யாரோடு இருக்கிறார்கள் என்பதை என் குடும்பத்திற்கு கூட தெரியாது. ஆனால் இன்றைக்கு தான் இவ்வளவு பேர் தன் மகனோடு இருக்கிறார்களா என்பதை அவர்கள் அறிந்த ஒரு நிகழ்வு கூட இன்றைக்கு நடந்திருக்கிறது. இந்த பிறந்த நாளில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது, தங்க வயலுக்கு மிகப்பெரிய அபாயகரமான சூழ்நிலைகள் இருக்கிறது. தங்க சுரங்கத்திற்கு இன்றைக்கு மறைமுகமாக இன்றைக்கு அபாயகரமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. அதற்கான வேலைகள் நடந்து வருகிறது. அதை தடுக்கின்ற ஒரே சக்தி என்று சொன்னால் அது சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கு காலையிலே இன்றைக்கு எனக்கு இந்த அமைப்பினுடைய கௌரவ தலைவர் வி. சங்கர் அவர்கள் என்னிடம் பேசுகின்ற போது அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். இன்றைக்கு கர்நாடகாவிலே இருக்கக்கூடிய விதான சௌதாவிலே மந்திரிகள் பேசுகிறார்கள், தங்க வயலிலே இன்றைக்கு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் இருக்கிறது இன்றைக்கு பேசுகிறார்கள். இன்றைக்கு அகில இந்திய மட்டத்திலே நம்மளுடைய பத்திரிகையை பார்த்து எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்கள் என்னோடு பேசினார். அவர் பேசுகின்ற போது தங்க சுரங்கத்தினுடைய பிரச்சனைகளை பற்றி பேசினார். சேவ் கேஜிஎஃப் அமைப்பினுடைய அந்த நாம் அந்த ஆங்கிலத்திலும் தமிழிலும் நாம் வெளியிட்ட அந்த பத்திரிகையை அவர் படித்துவிட்டு இன்றைக்கு தங்க சுரங்க பிரச்சனைக்காக இன்றைக்கு டெல்லி வரை நாம் நின்று போராட வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. அதற்கு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் தான் சரியான அமைப்பு என்ற வார்த்தையை அவர் சொன்னார். அதனால் இது நாம் வெறும் விழாவாகவோ வாழ்த்தாகவோ என்று நான் எடுத்துக்கொள்ளாமல், என்னோடு இத்தனை பேர் அணிதிரண்டு இருக்கிறார்கள், நாம் இன்று களத்திலே இறங்கலாம் தங்க வயலை பாதுகாப்பதற்கு என்ப வார்த்தைகளை கூறி என்னை வந்து வாழ்த்தி இவ்வளவு அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.